வணக்கம். palanivinayagajothidam M P Aranganathan. Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் ஜோதிட பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஜோதிட பாடல் நாற்பத்தி நாலு நம்ம புலிப்பாணி முந்நூறு பாட்டில் இது நாற்பத்தி நாலாம் பாட்டு. செவ்வாயுடைய நிலைமையை நம்ம புலிப்பாணியை செதுக்கி செதுக்கி சொல்லியிருக்கார். கேளப்பா செவ்வாயும் ஒன்று பத்து கனமுள்ள தனலாபம் ஆறில் நிற்க, ஆளப்பா அகம்பொருளும் நிலமும் செம்பொன், அப்பனே கிட்டுமடா தொழிலும் உள்ளோன், சூளப்பா சுகமுண்டு ஜென்மனுக்கு, சுயதேச பரதேச அரசர் நேசம், கூலப்பா குடித்தலவன் சத்துருபங்கன், கொற்றவனே வகையாக பகர்ந்து சொல்லே. பாட்டு ஒன்று பாடுகிறேன். கேளப்பா செவ்வாயும் ஒன்று பத்து கனமுள்ள தனலாபம் ஆறில் நிற்க, ஆளப்பா அகம்பொருளும் நிலமும் செம்பொன், அப்பனே கிட்டுமடா தொழிலும் உள்ளோன், சூளப்பா சுகமுண்டு ஜென்மனுக்கு, சுயதேச பரதேச அரசர் நேசம், கூலப்பா குடித்தலைவன் சத்துருபங்கன், கொற்றவனே வகையாக பகர்ந்து சொல்லே. கேளப்பா கேட்டுக்கொள். செவ்வாயும் ஒன்று பத்து, செவ்வாய் ஒன்று பத்து லக்னத்திலோ அல்லது பத்திலோ, கனமுள்ள தனலாபம் ஆறில் நிற்க. கனம்னா ரெண்டாம் இடம், தனம்னா ரெண்டாம் இடம், கனம்னா லக்னத்திற்கு. அப்ப லக்னத்திற்கு ரெண்டு தன லாபம் பதினொன்னு ஆறில் இருக்க. கேளப்பா செவ்வாய் ஒன்று பத்து ரெண்டு பதினொன்று ஆறில் இருக்க பிறந்தவன் நிற்க, ஆறில் நிற்க பிறந்தவன் ஆளப்பா அகம்பொருளும் நிலமும் செம்பொன். அந்த ஜாதகனுக்கு மண் மனை நிலபுலன்கள் பொன் பொருள் அதிகம் உள்ளவன்.
அப்பனே கொட்டுள்ளமா கிட்டுமட தொழிலும் உள்ளோம். அவனுக்கு நல்ல தொழில் கிடைக்கும், நல்ல தொழில் பார்ப்பான், ஒரு நிலையான தொழில் பார்ப்பான். சூலப்பா சுகம் உண்டு ஜென்மனுக்கு. அந்த ஜாதகனுக்கு சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். சுய தொழில் செய்பவனாக இருப்பான். குடும்பத்தை கட்டி காப்பவன். குடித்தலைவன். சுய சுயதேச பரதேச அரசர் நேசம். அவன் உள்ளூரிலும் வெளியூரிலும் புகழ் பெறுவான். அரசு அதிகாரிகளால் ஆதரவு பெறுவான். அரசு அதிகாரம் அவனுக்கு கிடைக்கும். செவ்வாய் வலுத்திருந்தாவே போலீஸில் வரலாம், அரசு வேலை கிடைக்கலாம், நிர்வாகம் சம்பந்தமான பதவிகள் அவனுக்கு கிடைக்க வாய்ப்பு அதிகம். உள்ளூரில் வெளியூரும் புகழ் பெறுவான். அரசர் நேசம் அவனுக்கு கிடைக்கும், அரசு அதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். கூலப்பா குடித்தலைவன் சத்துருபங்கன். அந்த ஜாதகனுக்கு குடித்தலைவன் அப்படின்னா யாரு? குழு கட்டியவன், எதிரிகளை வெல்லும் ஆற்றல் படைத்தவன். குடித்தலைவன் அப்படின்னா லக்னம், லக்னாதிபதி. சத்துருபங்கன் அவன் எதிரிகளை வெல்லக்கூடியவன். அப்ப லக்னாதிபதி வலுத்திருந்தால் அவன் எதிரிகளை வெல்லக்கூடியவன். கொற்றவனே வகையாக பகிர்ந்து சொல்லே. கொற்றவனே வகையாக மற்ற கிரகங்களை அகி அறிந்து ஆராய்ந்து பலன்களை சொல். அப்ப கேளப்பா, செவ்வாய் ஒன்று பத்து ரெண்டு பதினொன்று ஆறில் இருக்க பிறந்தவன் மண் மனை நிலபுலன் பொன் பொருள் அதிகம் உள்ளவன், நல்ல தொழில் உள்ளவன், ஒரு நிலையான தொழில் உள்ளவன், சுயதொழில் செய்பவன், குடும்பத்தை கட்டி காப்பவன், எதிரிகளை வெல்லும் ஆற்றல் படைத்தவன் என்று மற்ற கிரகங்களை அறிந்து சொல்வாயாக. இதான் புலிப்பாணிய சிம்பிளான பாட்டு, ஆனா ஒரு சிறப்பான பாட்டை பாடியிருக்கார். அப்ப புலிப்பாணியுடைய பாடல்கள் எளிமையானது மட்டுமல்ல, வலிமையானது. அப்ப செவ்வாயுடைய நிலைமையை எவ்வளவு ஈஸியாக சொல்லியிருக்காரு. அப்ப லக்னத்திற்கு ஒன்று லக்னம் பத்து ஒன்று ரெண்டு ஆறு பத்து பதினொன்று செவ்வாய் எங்கிருந்தாலும் நல்ல முறையில் இருந்தால், சுவர் பார்வை பெற்றிருந்தால், தனித்திருந்தாலும், மற்ற கிரகங்களே நல்ல கிரகங்கள் பார்த்திருந்தால் இந்த பலன்கள்லாம் நடக்கும். செவ்வாய் வலுத்தாவே அவன் போலீஸாக இருப்பான், அல்லது தீயணைப்புத்துறை, அல்லது வனத்துறை, அதிகாரமிக்க துறை, அல்லது வந்து மிலிட்ரி, மிலிட்ரி ஆபீசர், போலீஸ் ஆபீசர், ஒரு படைக்கு தலைமை தாங்குபவன், இந்த மாதிரி இதெல்லாம் செவ்வாய் வலுத்தாத்தான் இருக்க முடியும். குறிப்பாக ஐபிஎஸ் அப்படின்னாவே செவ்வாய் வலுத்து இருந்தால் தான் செய்ய முடியும். அப்போ இந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பலன் கிடைக்கும். அப்போ லக்னம் ரெண்டு ஆறு பத்து பதினொன்று செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு செவ்வாயால் நற்பலன்கள் கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். நன்றி, வணக்கம்.